Next Tanishka. Tanish.
வணக்கம், என் பெயர் கூத்தன்ஷிகா. நான் டிஏவி மேல்நிலைப் பள்ளியில் படிக்கின்றேன். திருக்குறள்: அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. பொருள்: அந்தணர் என்பதற்கு பொருள் சான்றோர் என்பதால் அறக்கடலாகவே விளங்கும் அந்த சான்றோரின் அடியொற்றி நடப்பவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு பிற துன்பக் கடலை கடப்பது என்பது எளிதான காரியமன்று. அன்பும் மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. பொருள்: இல்வாழ்க்கை பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் விளங்குவதற்கு அன்பான உள்ளமும் அதை ஒட்டிய நல்ல செயல்களும் தேவை. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றங்காண் கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. பொருள்: பிறர் குற்றத்தை காண்பவர்கள் தமது குற்றத்தையும் எண்ணி பார்ப்பார்களே ஆனால் புறங்கூறும் பழக்கமும் போகும், அவர் வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. பொருள்: வீர செயல்களுக்கும் அன்பு துணையாக திகழ்கிறது என்பதை அறியாதவர்களே அற செயல்களுக்கு மட்டுமே அன்பு துணையாக இருக்கும் என்று கூறுவார்கள். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பொருள்: எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி ஒருவர் செய்யும் உதவியின் நன்மை கடலை விட பெரியது ஆகும். ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. பொருள்: பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாக பெற்று விளங்கிட வேண்டும். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லற் பயனிலா சொல். பொருள்: பயனளிக்காத சொற்களை விடுத்து மனதில் பதிந்து மற்றும் மனதில் உள்ள ஆழமான சொற்களையே நாம் கூற வேண்டும். அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதன் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. பொருள்: பிற உயிர்களுக்கு ஏற்படும் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதி உதவ முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனும் இல்லை. உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். பொருள்: மகிழ்ச்சி பொங்கிட சேர்ந்து பழகுவதும் பிரிந்திட நேரும் பொழுது மனம் கலங்குவதும் அறிவில் சிறந்தோர் செயலாகும். செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். பொருள்: செவி வழியாக இன்பம் தரக்கூடிய உணவு இல்லாத பொழுதே சிறிதளவு சிறிதளவு உணவு வயிற்றுக்கும் தரும் நிலை ஏற்படும்.
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. பொருள்: முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வருவாயை பெருக்கி அதை சேமித்து மற்றும் திட்டமிட்டு செலவிடுவதுதான் திறமையான நல்லாட்சியின் இலக்கணமாகும். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். பொருள்: உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயலை துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையடித்து கொண்டோ அல்லது சடாமுடி வளர்த்து கொண்டோ தன் கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது ஒரு ஏமாற்று வித்தையே ஆகும். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. பொருள்: கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர ஒருவர் வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. கொல்லான் புலாலை மறுத்தானை கை கூப்பி எல்லா உயிருந்தொழும். கொல்லான் புலாலை மறுத்தானை கை கூப்பி எல்லா உயிருந்தொழும். எந்த ஒரு உயிரினத்தையும் கொல்லாமல் மற்றும் அதை கொல்லாமல் புலால் உண்ணாதவர்களை இவ்வுலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் கை கூப்பி வாழ்த்தும். பயன்மரம் உள்ளூர் பழுதற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின். பொருள்: ஈர நெஞ்சம் உடையவனிடம் செல்வம் சேருமையானால் அது ஒரு ஊரின் நடுவே செழித்து வளர்ந்த மரம் பழுத்து குலுங்குவது போல எல்லோருக்கும் பயனுடையதாகும். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் புரியார் கண்ணும் உள. பொருள்: கொடிய எண்ணமுடைய இழி மக்களிடம் கூட செல்வம் கோடிக்கணக்கில் குவிந்திருக்கலாம், ஆனால் அது அருட்செல்வத்துக்கு ஈடாகாது. நன்றி, வணக்கம்.
அருமைமா, வாழ்க வளமுடன்.